ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை திங்களில் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஒன்று காத்திருக்கிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என் செல்ல பிள்ளையின் மனம் காயமாகி புண்ணாகி உடைந்து போயிருக்கிறது. அதைத்தான் நான் சரி செய்யப் போகிறேன். தவிர்க்காமல் நான் சொல்வதை முழுவதுமாக கேள், அதன்படி நடந்து கொள். புண்பட்ட மனம் சரியாகிவிடும். ஒரு நாளை நம்ம எடுத்துக்கிட்டோம் என்றால் பலவிதமான பரபரப்பான நாட்களாகத்தான் இருக்கும். சில சமயம் சோகம், சந்தோஷம், பயங்கரம், ஆர்வமாக எல்லோ விஷயத்திலும் நாம் ஆர்வமாகத்தான் இருப்போம். அல்லது ஒரு பரபரப்பை நமது வாழ்க்கையில் அன்றாடம் கடந்துதான் போய் கொண்டிருக்கிறோம். இது மாதிரியான நிறைய பரபரப்பை கடந்துதான் ஒரு நாளை கடந்து பூர்த்தி செய்ய வேண்டும். பொதுவாக நாம் சோகமாக இருக்கிறதுக்கும் காரணம் என்னவாக இருக்கும் என்று நம்மளால் சோகமாக இருக்கிறதை விட மற்றவர்களால் சோகமாக இருக்கிறது தான் அதிகம். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். பிறகுதான் நான் சொல்வது எல்லாம் உண்மை என்று உனக்கு புரியும். யாராவது படக்கென்று ஏதாவது சொல்லிவிடுவார்கள், காயப்படுத்தி விடுவார்கள், அல்லது ஏதாவது ஒரு செயலில் நம்மளை பாதித்திருக்கும். இதில் என்ன பிரச்சனை? ஏதாவது ஒரு நொடி நீ காயப்பட்டிருப்பாய், அதனால் பாதித்திருப்பாய். ஒரு நொடி காயப்பட்டதை அதை ஒரு நாள் முழுவதும் நீ நினைத்து உன் மனதை போட்டு புண்ணாக்கி வருத்தி குழப்பமாகி கஷ்டம் ரணமாகி இருப்பாய். இல்லை பல நாள் மனதை போட்டு குழப்பி நீயே உன்னை வருத்தி துவண்டு போயிருப்பாய். கவலைப்படாதே. இந்த சாயப்பாவை மனதில் நினைத்துக்கொள். காயப்பட்ட மனதை நான் சரி செய்கிறேன். ஏன் இப்படி சொன்னார்கள்? எதற்காக காயப்படுத்தினார்கள்? நாம் நல்லவர்கள் தானே, ஏன் இப்படி நமக்கு மட்டும் இப்படி நடக்குது என்று உனக்குள்ளேயே கேள்வி கேட்டு உன்னையே நீ ரொம்ப காயப்படுத்திக் கொள்கிறாய். அப்பொழுது உன் மனநிலை எப்படி பக்குவமாக மாறணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம் இந்த நிலையில். ஆகவே இந்த நிலையில் இருந்து உடனே மாற பழகி கொள்ள வேண்டும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்னொரு மனிதர்கிட்ட சாக்கடையும் குப்பையுமான எண்ணங்களை கொட்டி கிடக்கிறது என்றால் அதைத்தான் நம்மக்கிட்ட அவங்க திணிப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட நல்ல எண்ணங்களும் நல்ல விஷயங்களும் மட்டும் உள்ளதை பகிர்ந்து கொண்டோமானால் அதைத்தானே நாமும் கொடுப்போம் அவர்களுக்கு. ஆகவே அவர்களுடைய மனம் முழுவதும் குப்பையாக இருக்கிறது, நம்ம மனம் முழுவதும் நல்ல எண்ணங்கள் இருக்குது. குப்பைக்கு நாம் எதற்கு நல்ல எண்ணங்களை கொடுக்கணும்? நம்மளும் குப்பையை கொடுக்கலாம் என்று நினைக்கக்கூடாது. அவர்கள் மாறியிருக்கார்களோ இல்லையோ, அவர்கள் நாம மாறக்கூடாது அவர்களுக்கு ஏற்றபடி. ஒருத்தர்கிட்ட என்ன கிடக்கோ என்ன கொட்டி கிடக்கிறதோ அதைத்தான் மற்றவர்களுக்கு கொடுப்பார்கள். நல்ல விஷயங்கள் இருந்தால் நல்ல விஷயமாக கொடுப்பார்கள். அதே மாதிரி பொறாமை வைத்தெரிச்சல் பட்டு இருந்தார்கள் என்றால் அதைத்தான் மற்றவர்களுக்கு கொடுப்பார்கள். ஆகையால் இன்னொருத்தரை காயப்படுத்தும் போது அவங்க படுற இன்பம் அவங்களோட புத்தி குணம் என்று நினைத்து நீ மனம் துவண்டு போகக்கூடாது. மகிழ்ச்சியை மட்டுமே நோக்கி நீ சென்று கொண்டே இரு. நானும் பார்க்கிறேன், வாழ்க்கையில் போராடி போராடி நீயும் களைத்து போய்விட்டாய். எத்தனை கஷ்டங்கள் அதிலிருந்து நீ மீண்டு வருவதற்கு எத்தனை முயற்சிகள் எடுக்கிறாய். இந்த சாயப்பா பார்த்து கொண்டுதான் உள்ளேன். இதற்கு எந்த பரிகாரமும் தேவையில்லை என் செல்லமே. உன் வீட்டிற்கு வருபவர்களுக்கு திருநீரும் ருத்ராட்சமும் கொடு, என் உதியை கொடு. எப்போதும் உன் வீடு நேர்மறை ஆற்றலோடு இருக்கும். இப்படி செய்தால் எதிர்மறை ஆற்றல் நிச்சயம் வராது. இதன் மாற்றம் உன் கண்முன்னே தெரியும். நீ கறந்த பாலை விட தூய்மையான மனம் கொண்டவன் என நான் நிரூபிக்கிறேன். அதுவரை பொறுமையாக இரு, தர்மம் செய். வர்றவர்களுக்கு உதவி என்று வருபவர்களுக்கு ஏதாவது உன்னால் முடிந்தவரை உதவி செய். யாசகம் என்று கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய். பசியோடு வருபவர்களுக்கு அன்னம் கொடு. இல்லை என்று மட்டும் சொல்லாதே. உன்னால் முடிந்தவரை உதவி செய். அது உன் குடும்பத்தை வளர்த்தோக்கி புண்ணியத்தை சேர்க்கும் என் செல்லமே. ஆகவே தர்மம் செய்தால் அது உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலும் இக்கட்டான எந்த ஒரு இக்கட்டான சமயங்களிலும் உன்னை காப்பாற்றும். எதை செய்தாலும் முழு மனதோடு செய். பிறகு பார், உனக்கானது எல்லாம் நல்லதுதான் நடக்கும் என் செல்லமே, நல்லதுதான் நடக்கும். வெகு சீக்கிரமாக உனக்கான நல்ல வழி பிறக்கப் போகிறது நாளைய நல்ல திங்களில். ஆகவே இனி நிம்மதியுடன் வாழப்போகிறாய். நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இழந்ததை எல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகின்றாய். ஆம் செல்லமே, உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். நீண்ட காலமாக வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளையும் நோய்களிலிருந்து விரைவில் நிவாரணம் அடையப் போகிறாய். நீ அனைத்திலிருந்தும் விடுபடப் போகிறாய். இதற்கு உன் சாயப்பா முழு பொறுப்பு. மனம் தளராதே, காத்திரு, பொறுமையாக இரு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விரும்ப ஆரம்பமாகப் போகிறது. அந்த சமயத்தில் நீ விரும்பிய வாழ்க்கையை இந்த சாயப்பா அள்ளி அள்ளி தரப்போகிறேன். நீ மகிழ்ச்சியில் துள்ளி விளையாடப் போகிறாய். உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் காப்பேன். இது தெரியாமல் நீ ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததையெல்லாம் உனக்காக மீட்டுத் தரப்போகிறேன். யாருக்கும் நீ பயந்து வாழ வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் பிள்ளையான உன்னை ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன்.
நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பெற்ற பிள்ளையை யாராவது மறப்பார்களா சொல் பார்க்கலாம். உன்னை பாதுகாப்பதை விட வேறு வேலை எனக்கு இல்லை. உன் அன்பிற்காக நானும் ஏங்கித்தான் இருக்கிறேன். பின் ஏன் உனக்கு மனதில் குழப்பம்? உன் எண்ணங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இதோ என் பாதங்களில் உன்னுடைய வேண்டுதல்களை அனைத்தும் சமர்ப்பித்து விடு. இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். இருளில் இருக்கின்றேன் என்று நினைக்காதே. நாளைய விடியல் உனக்கானதுதான். நாளைய விடியல் உனக்கானதுதான். இருளுமே விடியலை நோக்கித்தான் செல்கிறது. பயப்படாதே, தைரியமாக இரு. வாழ்க்கையில் நிம்மதி, மகிழ்ச்சி தேவை என்றால் உனக்கு உதவியவர்களுக்கு அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து. புரிகிறதா? ஆகவே கடினமான உழைப்பு, அர்ப்பணிப்பு, சூழ்நிலைகளை அணுகும் முறைகள், விடாமுயற்சி, பொறுமை, கடைசி வரும் போராடும் தன்னம்பிக்கை, இவையெல்லாம் உன் வெற்றிக்கான படிகள் என் செல்லமே. ஆகவே நீ செல்லும் பாதையில் காலம் ஒன்று வரும். நீ நம்பிய வாழ்க்கை உன்னை கைவிடும். உன்னோடு பயணித்தவர்கள் திடீரென வழிமாறுவார்கள், தடம் மாறுவார்கள். நீ நேசித்தவர்களும் உன்னை நேசித்தவர்களும் ஏதோ ஒரு காரணத்தினால் உன்னை விட்டு பிரியும் போது மரண வலியை உன் மனம் அனுபவிக்கும். இது என்ன வாழ்க்கை என்றும் தோன்றும். இந்த வாழ்க்கை என்றும் பல கேள்விகள் உன் ஆழ்மனதை ஆட்டி படைக்கும். எல்லாமே உன்னை விட்டு போனதை போன்ற ஒரு உணர்வு, நமக்கு என்று யாரும் இல்லை என்ற தயக்கம், ஏக்கம், நினைத்தது எதுவும் நடக்கவில்லை என்ற வலி, இவையெல்லாம் உன்னை நொறுங்க வைக்கும். ஒவ்வொரு முறையும் நீ வலியால் துடிப்பாய். அதனால் உடைந்து போகக்கூடாது, ஒடிந்து விடக்கூடாது. மீண்டு வா. அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருவதற்காகத்தானே உன் சாயப்பா உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். ஆகவே மனம் கண்ணாடி போன்றது, அதனால்தான் மனம் உடைந்தது என்கிறார்கள். தற்போது உன் மனதை உடைந்த <clears throat> உன் மனதை ஒட்ட வைக்க முயற்சிக்காமல் புதிய கண்ணாடியை உருவாக்கு. அதில் புதிய மனிதனாக உன்னை பார். நிச்சயம் இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் அனைத்தும் உன் வாழ்வில் தெளிவையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். இந்த நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.